அனைவருக்கும் வணக்கம். ராமேஸ்வரத்தில் ஷாலினி அப்படின்ற பதினேழு வயது மாணவிய முனிஸ் அப்படின்ற இளைஞர் வந்து ஒருதலை காதலமா விரும்பியிருக்காரு. அந்த பொண்ணு லவ் ஏத்துக்கல அப்படின்னு சொல்லி கத்தியால குத்தி கொண்டிருக்க சம்பவம் தமிழ்நாட்டை உலுக்கி போட்டிருக்கு. பாருங்க, தொடர்ந்து தமிழ்நாட்டில் பெண்களுக்கு எதிரான கொடுமைகள் அதிகரித்து வருவதை நம்ம பார்க்க முடியுது. சமீபத்துல நம்ம கோயம்புத்தூர்ல ஒரு பெண்ணை இது பண்ணது, அதுக்கு முன்னாடி பொள்ளாச்சி, அதுக்கு முன்னாடி அந்த ஸ்வே சுவாதி கொலை வழக்கு, இப்படின்னு சொல்லி பெண்களுக்கு எதிரான பல வழக்குகள். அதுலயும் குறிப்பா இந்த க என்ன சொல்றது, பெண்கள் இந்த ஒருதலை காதல் விரும்பாத பெண்களை கொல்றது பல விதம் நடந்திருக்கு. இப்ப பாருங்க, இப்ப சமீபத்துல இன்னைக்கு ஒரு நாள் சமீபத்துல ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல காரைக்கால்ல வினோதினி அப்படின்ற ஒரு பொண்ணு, ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஆதாம்பாக்கத்துல வித்யா அப்படின்ற பொண்ணு, ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல கரூர்ல பாரதி பிரியா அப்படின்ற பொண்ணு, தொடர்ந்து சென்னையில ஒண்ணு, தொடர்ந்து இப்ப பாத்தீங்கன்னா ஜூன் மாசத்துல அப்புறம் கடலூர்ல ஒண்ணு கழுத்தறுத்து கொண்டிருக்கேன் கழுத்தறுத்திருக்கேன். அதே மாதிரி திண்டுக்கல்ல, இப்படி தொடர்ந்து பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. இதெல்லாம் யா என்ன காரணம்? இதுக்கெல்லாம் என்ன காரணம்? ஒரு சமுதாய விழிப்புணர்வோட பேசணும். ஏன்னா இப்ப படங்கள் பெண்களை ஆபாசமா சித்தரிக்கிறது, அஹ் க காட்சி பொருளை பயன்படுத்த அது காரணமா? இல்லை போதைப் பொருள் வஸ்துக்கள் நிகழக்கூடிய மது, கஞ்சா, இந்த போதைப் பொருள் காரணமா? அல்லது பள்ளிக்கூடங்கள், பள்ளிக்கூடம் எப்படி காரணம்னா, அந்த காலத்துல வந்து ஆஹ் வாத்தியார் வந்து பெரம்பெடுத்தா தோல் பிய்யிற அளவுக்கு அடிப்பாங்க. ஒரு ஒழுக்க நெறிய கடைபிடிச்சாங்க மாணவர்கள். இன்னைக்கு அந்த பெரம்பை புடுங்குனது விபரீதம். பல மாணவர்கள் ஒழுக்கம் கட்டி இது மாதிரி பண்றாங்க, அறவழியில போக முடியாத சூழல் ஏற்பட்டிருக்கு அப்படின்ற பொருள் பார்க்கப்படுது. இந்த மாதிரி இணையதளங்கள், இன்றைய இருக்கக்கூடிய இந்த ஆபாச இணையதளங்கள், இதுவும் ஒரு காரணம் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் வந்து இதையெல்லாம் சரி பண்ணணும். அது மாதிரி பெற்றோர்கள் தன்னோட குழந்தைகளையும் கவனிங்க. ஆஹ் நம்ம நக்கல் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த எயிட்டிஸ் நைன்டிஸ் காதல் அப்படின்னு. உண்மையிலேங்க அவர்கள் காதல் தெய்வீகமானது, புனிதமானது. தனக்கு கிடைக்க விட்டால், தன்னை ஒரு பெண் விரும்பாவிட்டாலும், அந்த பெண் தனக்கு கிடைக்காவிட்டாலும் எங்க இருந்தாலும் வாழ வேண்டும் அப்படின்னு நினைச்ச அந்த காதல் உண்மையான காதல். இன்னைக்கு அப்படி இல்லை, இவன் எனக்கு கிடைக்காத நீ எவனுக்குமே எவனுக்குமே கிடைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கொல்ற காதல். இது என்ன காதல்? இது என்ன, இது வந்து தெய்வீக காதலா? நாய் காதல் மாதிரி இருக்கு. அந்த காலத்துல ஒரு பொண் ஒரு பெண் வந்து ஒருத்தனை பா ஒருத்தன் டாவடிக்கிறான், அவன் லைட்டா வந்து அந்த ஒரு அப்படி அப்படி செஞ்சா பாருங்க, அப்படி லைட்டா உதட்ட சுழிச்சாவே போதும், இல்ல முறைச்சா போதும், அடுத்து அந்த பக்கத்தை தலை வச்சு படுக்க மாட்டேன் தெரியுமா? ஏன்னா அவனுக்கு அந்த என்ன சொல்றது, அவனுக்கு அந்த அந்த முக சுழிப்புக்கும் அந்த பார்வைக்குமே அவனுக்கு உசுறு போச்சு, முடிஞ்சுச்சு. திரும்பி அங்க போனா அது ஒரு அந்த காலத்துல வந்து பேசிட்டாங்க வந்து வீட்டுக்காரங்க வந்து வெளு வெளுன்னு வெளுப்பாங்க. அப்படி இன்னைக்கு அப்படி இல்லை. அந்த பொண்ணு என்ன வேணாலும் சரி, நாயை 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 பேயை செருப்படுத்த அடிச்சாலும் சரி, போய் நாய் மாதிரி தொங்கிக்கிட்டு அப்படிலாம் லவ் பண்ண டார்ச்சர் பண்றாங்க, அப்படிலாம் இந்த மாதிரி வேலையை பண்றாங்க. தொடர்ந்து இது அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. இதுக்கு என்னப்பா இங்க வந்து தமிழ்நாட்டுல வந்து ஆணவ கொலைக்கு தடுப்பு சட்டம் கொண்டு வரணும், வன்கொடுமை தடுப்பு சட்டம் கொண்டு வரணும் கொதிக்கிற எவனும் பெண்களுக்கு இந்த மாதிரி ஒருதலை காதல் அல்லது நாடக காதலால இவ்வளவு பிரச்சனை வருது, இதை பத்தி ஏன்டா எவனும் பேச மாட்டான்? இன்னைக்கு கூட தமிழ்நாட்டுல பாருங்க, எந்த புரட்சியாளரும் இதை பத்தி பேசவே இல்லை. இந்த சிபிஎம் கட்சிலாம் போய் லவ் பண்ணா போய் பிள்ளைகளை சேர்த்து வைக்கிறாங்க. ஏன்னா இன்னைக்கு ஏன்டா நீங்க ஏன்டா இது பண்ணல?
இதெல்லாம் பாருங்க. இதுக்கெல்லாம் நம்ம ஏதாச்சும் ஒரு கண்டிப்பாங்க இது வந்து மிகப்பெரிய ஒரு இப்ப பெண்களுக்கு தான் படிக்க போறக்கூடிய பெ பெண்களுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்துது. பெற்றோர்களுக்கு குறிப்பா ஏற்கனவே வந்து கிராமப்புறங்கள்லாம் உண்மையா சொல்லணும்னா போதும் தா நீ படிச்சது போதும் தா அப்படின்னு சொல்லி இப்ப பதினெட்டு வயசு எப்படா முடியும் கல்யாணம் கல்யாணம் பண்ணி வச்சிருவான் அப்படின்னு இருக்காங்க. பாதி பேர் படிக்கிறதுக்கு அனுப்ப மாட்டாங்க. அப்ப இது போன்ற சூழல்கள் நடக்கும்போது இன்னும் அந்த அந்த அவர்கள் மத்தியில வந்து ஆஹ் ஒரு பயத்தை ஏற்படுத்துது. சரிங்களா? ஆஹ் அது மாதிரி நம்ம ஆண் ஆண்கள்ட்டையும் சொல்லி வளர்க்கணுங்க. ஒரு பெண்ணை பாதுகாக்க வேண்டியது உன்னுடைய கடமைடா. உன்னை வந்து கடவுள் ஒரு பலமா படைச்சதே உடல் அளவுல, சரிங்களா? மனதளவுல பெண்கள் வந்து நம்ம காட்டில ஆண்களை காட்டிலும் பலமானவர்கள். உடலளவு உன்னைய வந்து வலிமையா படைச்சதே பெண்ணை பாதுகாக்கிறதுக்கு. அந்த வலிமையை நீ பெண்ணை பாதுகாக்காம விட்டுப்புட்டு அந்த பெண்ணை இப்படி நீ சீரழிச்சுன்னா அது ஆண்மை அல்ல, சரிங்களா? அந்த மாதிரி நம்ம பிள்ளைகளுக்கு, ஆண் பிள்ளைகளுக்கும் எப்படி நம்ம ஒரு ஒழுக்கமான சிந்தனைகளையும் பெண்ணை எப்படி பார்க்க வேண்டும் அப்படின்ற சிந்தனைகளை நம்ம வள வளர்க்க வேண்டும் அப்படின்ற என்னுடைய கருத்து. என்னோட கருத்துக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.